ஏடெடுத்த பண்டாரம் ஏடெடுத்து வாரேனப்பா. அந்த ஏடும் எடுக்கையிலே தடையும் இல்லையம்மா. காரணமும் நடக்கும் இங்கே, அதிசயம் நான் தருவேன், நான் தருவேன். தானும் உண்டு ஏடும் உண்டு, ஏடு நான் எடுத்து கேட்ட வாரம் தாரேனடா, கேட்ட வாரம் தாரேனடா, அதிசயம் நடக்கும் அப்பா.
என்ன காசு போட என்ன காசு போடுங்கல்ல?
ஏடெடுத்த பண்டாரம் ஏடெடுத்து வந்தேனப்பா. ஏங்கி வந்த அடக்காரணமும் உண்டு மகளே.
உங்க முடியாது அந்த ஏன் மேல போங்க, ஏன் நீங்க உள்ளாங்க.
இந்த நாராயணன் இருந்து நான் விளக்கி வாரேனடா, விளக்கி வாரேன்.
ஐயா.
இங்கே ஏடு நான் எடுத்து தொழிலும் அல்லாமல் மகளும் ஒன்று போல் இல்லாமல் நடந்து வருதப்பா. என்ன நான் செய்வேன் என்று எண்ணி வாராயோ, என்னமும் கலங்காதே நடத்தி வாரேனப்பா, நான் வாரேனப்பா. ஏடெடுத்த பண்டாரம் ஏடெடுத்து வாரேனப்பா. ஏடு எடுத்து வந்தேன் கோட்டை சுத்தி வாரேனப்பா, உன் கோட்டை சுத்தி வாரேனப்பா. எண்ணிய முடிச்சு எங்கே, எண்ணிய முடிச்சு எங்கே, ரெண்டு வருடமாக உங்குதல்லோ. அந்த முடிச்சியின் காரணத்தான் ஏறிய ஏணியும் அது அங்கே நிற்கிதல்லோ. விளக்கமும் நான் அறிய, விளக்கமும் நான் அறிய பண்டாரத்தை நான் தேடி என் மகனே வந்தாயோ. தடையும் இல்லாமல் எண்ணம் போல் நடத்திடுவேன் நாராயணன் சொல் என்றும் ஓங்கி வருமப்பா.
தானும் உண்டு ஏடும் உண்டு ஏடெடுத்து வாரேன் மகளே. எண்ணிய காரணமும் அட ஒன்று ரெண்டு வருடமோ, அட ஒன்று ரெண்டு வருடமோ நோக்கி போகுதல்லோ. நான் எதுவரை பொறுத்துவாரே, அதை தடை நீக்கி வருவாயோ. தடை நீக்கி வாரேன் மகளே, தடை நீக்கி வாரேன் மகளே. எண்ணிய காரணம் போல் எண்ணம் போல் ஓங்கும் அப்பா.